ஒவ்வொரு காலத்திற்கும் ஏற்ப புது புது ட்ரெண்டிங் உருவாகி கொண்டே வருகிறது. அந்த வகையில் பழைய படங்களை ரீமேக் பண்ணுவது, வெற்றி படத்தின் தொடர்ச்சியாக இரண்டாம் பாகம் எடுப்பது, வெற்றி பெற்ற படங்களை மறுபடியும் ரிலீஸ் செய்வது மற்றும் யாரையாவது பற்றி கதை சொல்லும் விதமாக biopic கதையை உருவாக்குவது என்று சினிமா அடுத்த கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இளையராஜா biopic கதையில் தனுஷ் நடித்து வருகின்றார். அதே மாதிரி மோடிஜி biopic கதையில் நடிகர் sathiyaraj நடிப்பதற்கு ஆர்வம் இருப்பது போல் பேசியுள்ளார். அதாவது விஜய் மில்டன் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி நடிப்பில் உருவாகியுள்ள மழை பிடிக்காத மனிதன் என்ற படத்தில் sathiyaraj, சரத்குமார், மேகா ஆகாஷ் போன்ற பிரபலங்கள் நடித்திருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து இந்த படத்தின் மொத்த குழுவும் பத்திரிகையாளர்களை சந்தித்துள்ளது. அப்போது பத்திரிகையாளர் ஒருவர் சத்யராஜிடம் பிரதமர் modi வாழ்க்கை வரலாற்று படத்தில் நடிக்கின்றீர்களா என்று கேள்வி கேட்டிருக்கிறார். அதற்கு sathiyaraj, கார்ப்பரேட் கம்பெனிகள் எந்த ஒரு கம்பெனி ரகசியத்தையும் வெளியே சொல்லக்கூடாது என்று ஒப்பந்தம் போட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார். அதனால் எது வேண்டுமானாலும் முதலில் அவர்கள் சொல்லிய பிறகுதான் நான் பதில் கூற முடியும் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆனால் கூலி படத்தில் லோகேஷ் அறிவித்த தகவலின்படி நான் அதில் ரஜினியுடன் நடிக்கப் போவது உறுதி என்பதையும் பதிவிட்டு இருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து modi படத்தில் யாரும் என்னை நடிப்பதற்கு கேட்கவில்லை, அப்படியே நடித்தாலும் மணிவண்ணன் மாதிரி இயக்குநர்கள் இயக்கினால்தான் உள்ளதை உள்ளபடியே எடுப்பார்கள் என்று sathiyaraj பாஷையில் நக்கலாக பதிலடி கொடுத்திருக்கின்றார். அப்படி இல்லை என்றால் அவர்கள் இயக்கினால் நான் கண்டிப்பாக modi biopic கதையில் நடிப்பதற்கு சம்மதம் தெரிவிப்பேன் என்பதையும் கூறியுள்ளார். அந்த வகையில் sathiyaraj மனதிற்குள் இப்படி ஒரு எண்ணம் இருப்பது உணர முடிகிறது. இதனால் கூடிய விரைவில் இந்த ஒரு சம்பவம் நடப்பதற்கும் வாய்ப்புள்ளது.